ஐயா, இப்போ வந்து சித்தர்கள் பீடம் அப்படின்ட்டு இருக்கு. சித்தர்களோட பீடம் வந்து ஜீவசமாதி. இப்போ அந்த சித்தர்களுக்கே வந்து நெறைய பிரான்ச்சஸ் மாதிரி கொண்டாந்துட்டு ஒவ்வொரு ஊர்ல ஒவ்வொன்னு வைக்கிறாங்க. இது எப்படி பார்க்குறீங்க?
சித்தர்கள் அப்படின்னு நீங்கள் பேசும்போது ஒரு ஆற்றல் பெற்ற மனிதன். எல்லாரும் நல்லா இருக்கணும்னு வாழறான். வாழ்ந்து அந்த மனிதன் உள்ளே போகிறான். உள்ளே போய் அவன் எனர்ஜி அங்கே இருக்குது. வரவங்களுக்கு அதை ஆசீர்வதிக்குது. இங்கே பிரான்ச்சஸ்லாம் வைக்க முடியாதுல்ல. நீங்கள் ஒரு மனிதன் வாழ்ந்த இடம் இருக்கு. அவன் வாழ்ந்த இடத்துல ஒரு எனர்ஜி இருக்குது. அது உண்மை. அவர் ஒரு இடத்துல இருக்காருன்னா அந்த இடத்துல ஒரு எனர்ஜி இருக்குது. அப்புறம் அவர் எடுத்துகிட்டு போய் ஒரு இடத்துல வைக்கிறாங்க. அந்த இடத்துல ஒரு எனர்ஜி இருக்குது. ஸோ நீங்கள் எல்லா இடத்தையும் விசிட் பண்ணலாம், தப்பு கிடையாது. அவர் வாழ்ந்த இடமோ இல்லை இருந்த இடமோ பார்க்கலாம். அவர் வாழும் காலங்களில் அவர் ஒரு இடத்துல இருந்திருப்பார் இல்லையா, அந்த இடத்துக்கு அந்த ஆற்றல் உண்டு. அதுக்கப்புறம் அவர் எங்கே விதைக்கப்படுறாரோ அந்த இடத்துக்கு அந்த ஆற்றல் உண்டு. இல்லை ஒரு மனிதர் வாழ்ந்து அவர் காலம் முடிஞ்சு அவர் ஒரு இடத்துல போயிட்ட பிறகு அதுக்கப்புறம் அவர் பேர் சொல்லி ஒரு 4 இடத்துல நீங்கள் ஆரம்பிச்சிங்கன்னா அதுக்கு பிரயோஜனம் கிடையாது. அது ஒரு வழிபாடு ஸ்தலம் தான். அதுக்கான முழு ஆற்றல் அங்கே இருக்காது. நீங்கள் வழிபடலாம் அந்த இடத்துல போயிட்டு. ஆனால் அந்த மனிதரோட ஆற்றலோ இல்லை அந்த அந்த எண்ணத்துக்கான அந்த சக்தியோ எல்லா இடத்துலையும் இருக்காது. அது எங்கே அவங்க விதைக்கப்பட்டாங்களோ அங்கே தான் அந்த சக்தி இருக்கும். அதான் உண்மை.